அனைவரும் முழங்கால் படியிடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
இதோ ஆண்டவரின் அடிமை,
உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இயேசுவின் திருச்சிலுவை பாதை. ஒவ்வொரு நிலையிலும் நாம் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
அதே ரட்சித்த பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அதிகமாக தீர்ப்பிடப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறரை தீர்ப்பிடாமல் வீண் பழி சுமத்தாமல் வாழ்வதற்கான அன்பின் செயல்பாடுகளில் இறங்கு செய்தருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாய்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம்.
இரண்டாம் நிலை, சிலுவை சுமக்கின்றார் இயேசு. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பார சிலுவையை சுமந்த இயேசுவே, எங்கள் தினசரி சுமைகளை சுமந்து உம்மை பின்பற்றவும் பிறர் சுமைகளுக்கு நாங்கள் காரணியாய் இல்லாமல் அதை தாங்குகின்ற சக்தியாய் மலர செய்தருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாய். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம்.
மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே நீல் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
முதல் முறை கீழே விழுந்த இயேசுவே, நாங்கள் விழும்பொழுது எழவும் விழுந்திருக்கின்றவர்களை தாங்கி பிடிக்கவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாய். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம்.
நான்காம் நிலை, இயேசு அன்னை மரியாளை தன் தாயை சந்திக்கின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தாயை சந்தித்து தைரியம் பெற்ற இயேசுவே, எங்கள் பெற்றோர் பெரியோர்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து அவர்கள் அறிவுரையின்படி நடக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம்.
ஐந்தாம் நிலை. சீரேனே ஊராகிய சிமியோன் இயேசுவின் சிலுவையை சுமக்கின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சீமோனால் உதவி செய்யப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறர் துயர் துடைக்கவும் தேவைகளில் நல்ல சமாரியர்களாக வாழ செய்தல்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம்.
ஆறாம் நிலை. வீரப்பெண் வெரோனிக்காள் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வெரோனிக்காவால் முகம் துடைக்கப்பட்ட இயேசுவே, எங்கள் வாழ்வில் எல்லா தருணங்களிலும் பிறர் என்ன நினைப்பார்கள் என்று கருதாமல் துணிவுடன் செயல்பட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை தரையில் குப்புற விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிலுவை பாரத்தால் இரண்டாம் முறை கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் துன்ப துயரங்களில் வேதனை சோதனைகளில் விழுந்து விடாமல் எழுந்து நடக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின்
இருதயமே என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
எட்டாம் நிலை. இயேசுவை சூழ்ந்திருந்த எருசலேம் வாழ் மகளிர்களுக்கு ஆறுதல் தருகிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொன்ன இயேசுவே, பிறருடைய மன கஷ்டத்திலும் துயரத்திலும் ஆறுதல் சொல்லவும் திடப்படுத்தவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாய். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
மீண்டும் கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் தடைகள், எதிர்ப்புகள், இக்கட்டுக்கள் அனைத்திலும் உடைத்தெறிந்து வீரத்தோடு நடை பழக நீர் எழுந்து நடந்தீரே, எங்களுக்கும் ஆற்றலை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் நிலைப்பார கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
10ஆம் நிலை.
இயேசுவின் ஆடைகள் களையப்படுகின்றன. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆடைகள் களையப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட இயேசுவே, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுக்கவும் எங்கள் ஆடம்பரத்தை தளர்த்திட எளிய வாழ்க்கை வாழவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரும்.
11ஆம் நிலை. இயேசுவை ஆணிகளால் அறைகிறார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆணிகளால் காயப்படுத்தப்பட்ட இயேசுவே, தீய எண்ணங்கள், பொறாமை, சுயநலம், பழிவாங்கும் போக்கு போன்ற ஆணிகளால் உம்மை மீண்டும் மீண்டும் அறைந்திருக்கின்றோம். உம்முடைய உள்ளத்தை புண்ணாக்கி ரணமாக்கி இருக்கின்றோம். எங்களை மன்னிப்பாயா ஆண்டவரே, அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்த விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம்.
12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் துறக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிலுவையில் மரித்த இயேசுவே, எங்கள் வாழ்வில் நான் மரணம் கிடைத்தாலும் மறுவாழ்வை மனதில் கொண்டு வாழ்ந்திட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்த விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம்.
13ஆம் நிலை. இயேசு சடலமாக தாயின் மடியில் கிடத்தப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தாயின் மடியில் கிடத்தப்பட்ட இயேசுவே, எங்கள் தாய் தந்தையரை தாங்கி பிடிக்கவும் மதித்து நடக்கவும் முதிர்ந்த வயதில் மிகுந்த பராமரிப்பை அவர்களுக்கு கொடுத்து பேணி காக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்த விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம்.
14ஆம் நிலை, இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவே, எங்கள் பாவங்களையும் தீய எண்ணங்களையும் ஆசைகளையும் கோபத்தையும் புதைத்திட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தேவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தேவாயிரம்.
மரித்த விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
அனைவரும் எழுந்து நிற்போம். இவ்வேளையிலே நாம் பயணித்த இந்த 14 நிலைகளும் பாப்பெரி தந்தனுடைய கருத்துக்களுக்காகவும் அவருடைய உடல் உள்ள ஆன்மங்களுக்காக இணைந்து நாம் ஜெபித்திடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த திருச்சிலுவை பாதனுடைய மகோ உன்னத நிலையில் நாம் ஒவ்வொருவரும் ஒரு மெழுகுவர்த்தி வாங்கி இத்திருச்சிலுவைக்கு முன்பாக பற்ற வைத்து நம்முடைய குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம்முடைய தேவைகளுக்காகவும் இத்திருப்பலியில் இணைந்து ஜெபித்திடுவோம். நம்முடைய குடும்பங்களை இயேசுவின் திருஹிருதய பாதத்தில் அர்ப்பணிப்போமாக. இயேசுவின் திருஹிருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம்.
இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமீன்.
உங்களுடைய திருப்பலி கருத்துக்கள் கொடுங்கள். அதுக்காக திருப்பலியில் ஜெபிக்கின்றோம். வருகை பாடல்.